Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் 16ஆம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய விதிமுறைகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கவலைக்கிடமாக உள்ளதாக GK Vasan குற்றச்சாட்டு. பருவமழை தொடங்கும் முன்பு வாய்க்கால்களை தூர்வார தமிழக அரசுக்கு அவர் வலியுறுத்தியுள்ளார். கஞ்சா வழக்கில் சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுப்பு. ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து மதுரை மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. கரூர் அரசு காகித ஆலையிலிருந்து வெளியேறும் மாசுபாட்டால் சுற்றுவட்டார பகுதி மக்கள் கடும் பாதிப்பு. உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கரூர் காகித ஆலை முன்பு பொதுமக்கள் முற்றுகை போராட்டம். லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம்பெற்ற இந்திய ரயில்வே அமைச்சகம். ரயில்வே சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் 40 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சாதனை. இஸ்ரேல் ராணுவ வீரர்களின் வாகனத்தை குறிவைத்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல். காசாவில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் வீரர்கள் 8 பேர் உயிரிழப்பு. இத்தாலியில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று டெல்லி திரும்பினார். கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். துவரை, கடலை மற்றும் உளுந்தம்பருப்பு போன்ற பருப்பு வகைகளின் விலை ஜூலை மாதத்தில் குறையும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கோவையில் நேற்று திமுக சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோயிலின் ஆனி திருமஞ்சசன தரிசன உற்சவம் வரும் ஜூலை 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாட்கள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை கட்டணமில்லாமல் திருத்திக் கொள்ள செப்டம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் 3 புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் அமலாகும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் வீடுகளுக்கான மின் கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி வீடுகளுக்கான மின் கட்டணம் 45 பைசா முதல் 75 பைசா வரை உயர்த்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. நல்ல ஆரோக்கியத்திற்கு சக்கராசனத்தை பயிற்சி செய்யுங்கள், இது இதயத்திற்கு சிறந்தது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் என பிரதமர் நரேந்திர மோடி அறிவுரை. தமிழகத்தில் வரும் ஜூன் 19ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 20ஆம் தேதி சென்னை வர உள்ளார். எழும்பூர் மற்றும் நாகர்கோயில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை துவங்கி வைக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் இன்று உயர்மட்ட கூட்டம். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், இராணுவ தலைமை தளபதி, காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் ஆகியோர் பங்கேற்பு. நீட் தேர்வுக்கு எதிராக டெல்லியில் இந்திய தேசிய மாணவர் சங்கத்தினர் இரவு நேரத்திலும் போராட்டம். நாடு தழுவிய 2 நாள் நீட் எதிர்ப்பு போராட்டத்திற்கு இடதுசாரிகள் மாணவர்கள் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் மக்களுக்கான குரல் வலுவாக ஒலிக்கப் போகிறது. பாஜக பாசிச பாதையில் செல்லாமல் தடுக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக அமோக வெற்றி பெறும் என்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் வெற்றி பெறப்போவதாக திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை. படுக்கை வசதி கொண்ட முதல் வந்தே பாரத் ரயில் இன்னும் 2 மாதங்களில் இயக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் 400 வந்தே பாரத் ரயில் பயன்பாட்டில் இருக்கும் என மத்திய அரசு தகவல். ரயில் பயணிகளுக்கான சலுகைகள் ரத்து செய்யப்பட்டதால் ரயில்வே துறைக்கு 4 ஆண்டுகளில் 5800 கோடி வருவாய். கட்டண சலுகை ரத்தை திரும்ப பெற திட்டம் இல்லை என்று ரயில்வே அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. மீன்பிடி தடை காலத்திற்கு பிறகு கடலுக்கு சென்ற மீனவர்கள் அதிக அளவு மீன் கிடைத்ததால் மகிழ்ச்சி. மீன்கள் அதிக அளவு கிடைத்தும் உரிய விலைக்கு போகவில்லை என தூத்துக்குடி மீனவர்கள் கவலை. டெல்லியில் மேலும் 3 நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என எச்சரிக்கை. வடகிழக்கு மாநிலங்களில் நாளை முதல் 2 நாள் மிக கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தனியார் பேருந்துகளின் வருவாயை பெருக்க அரசு பேருந்தை தாமதமாக இயக்கும் அவலம். ஊத்துக்கோட்டையில் தனியார் பேருந்துகளுடன் இணைந்து அரசு பேருந்து ஓட்டுநர் கூட்டு சதியில் ஈடுபட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. துரோகம் செய்துவிட்டு கட்சியை விட்டு சென்றவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ள மாட்டோம் என மகா விகாஸ் அகானி கூட்டணி தலைவர்கள் உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவார் திட்டவட்டம். டீப்ஃபேக் வீடியோக்களை கட்டுப்படுத்த டிஜிட்டல் இந்தியா மசோதா நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்ற மத்திய அரசு திட்டம். ராகுல் காந்தி எந்த தொகுதி எம்பி பதவியை ராஜினாமா செய்யப் போகிறார்? ராகுல் காந்தியின் முடிவு நாளை தெரியவரும் என காங்கிரஸ் வட்டாரங்கள் தகவல். தென்னிந்தியாவில் பாஜக காலூன்ற முடியாத ஒரே மாநிலமாக TamilNadu திகழ்கிறது. சாதி மத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை என திருமாவளவன் பேச்சு. தமிழகத்தில் இடைத்தேர்தல்கள் பணபலம் அதிகார பலத்தால் அராஜகமாக நடத்தப்படுகிறது. மக்களை நம்பி பாஜக இடைத்தேர்தலில் போட்டியிடுவதாக வானதி சீனிவாசன் விளக்கம். மத்தியில் அமைந்துள்ள பாஜக கூட்டணி ஆட்சி விரைவில் கவிழும், கே. பாலகிருஷ்ணன் பேச்சு. மோடியின் பிரச்சாரம் தமிழகத்தில் எடுபடவில்லை என சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சனம். கர்நாடகாவில் பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கண்டனம். எரிபொருள் விலை உயர்வை கண்டித்து கர்நாடக பாஜக போராட்டம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிப்பு. ஜூலை 10ஆம் தேதி நடைபெற உள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக அறிவிப்பு. தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறாது என்பதால் தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம். பணபலம் படைபலத்துடன் அராஜகங்கள் வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவார்கள் என அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கம். வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணம் 5% உயரப்போகிறது. யூனிட்டுக்கு 23 பைசா அதிகரிக்கும் என தகவல். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. கர்நாடக அரசு எரிபொருளுக்கான கலால் வரியை உயர்த்தியதால் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. வரி உயர்வால் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 3 ரூபாயும் டீசல் விலை 3 ரூபாய் 50 பைசாவும் உயர வாய்ப்புள்ளது.
ICC T20 உலகக்கோப்பை போட்டியில் நேற்று நடைபெற இருந்த இந்தியா மற்றும் கனடா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழையால் ரத்து செய்யப்பட்டது. நேற்று நடைபெற்ற மற்றொரு ஆட்டத்தில் இங்கிலாந்து மற்றும் நமீபிய அணிகள் மோதின. இதில் டாக்வர்த் லூயிஸ் முறையில் 41 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றது. தற்போது சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற காத்துக் கொண்டிருக்கிறது இங்கிலாந்து அணி. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் ஸ்காட்லாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் மோதி விளையாடி கொண்டிருக்கிறது. முதலில் பேட் செய்த ஸ்காட்லாந்து அணி 180 ரன்கள் எடுத்தது. தற்போது ஆடி வரும் ஆஸ்திரேலிய அணி 9 ஓவர்களின் முடிவில் 62 ரன்கள் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டத்தில் ஸ்காட்லாந்து அணி வெற்றி பெற்றால் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறுவது உறுதியாகியுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். இன்று சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 440 அதிகரித்து 53,640க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 95 ரூபா 60 பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.